Praise the Lord. ஆண்டவரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே தினம் ஒரு தீர்க்க தரிசனம் என்கிற தேவனுடைய வார்த்தைக்கு உங்களை வரவேற்கிறோம். தீர்க்க தரிசனம் என்பது தேவ ஆவியால் அருளப்பட்ட தேவனுடைய வாக்குத்தத்தமான வார்த்தை மாத்திரமே. இந்த நாளுக்குரியதான தீர்க்க தரிசனமான வார்த்தைகளை வாசித்து நாம் செபிக்க போகிறோம். உபாகமம் ஒன்பதாவது அதிகாரம் மூன்றாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன். உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு முன்பாக கடந்து போகிறவர் என்பதை இன்று அறிய கடவாய். அவர் பட்சிக்கிற அக்கினியைப் போல அவர்களை அழிப்பார். அவர்களை உனக்கு முன்பாக விழப்பண்ணுவார். இவ்விதமாய் கர்த்தர் உனக்கு சொன்னபடியே நீ அவர்களை சீக்கிரமாய் துரத்தி அழிப்பாய். கர்த்தர் இந்த வார்த்தைகளை நமக்கு ஆசீர்வதித்து தருவாராக. நான் வாசித்த இந்த ஆண்டவருடைய வார்த்தையில ஒரு அழகான தீர்க்க தரிசனமான வார்த்தைகளை ஆண்டவர் இங்கே எழுதி வைத்திருக்கிறார். உன்னுடைய சத்துருக்களை உனக்கு முன்னே விழப்பண்ணுவேன் என்று ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். எத்தனை பேர் இந்த வார்த்தைக்கு ஆமேன்னு சொல்றீங்க? அவர்களை உனக்கு முன்பாக விழப்பண்ணுவேன் என்று ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். உங்களுடைய வாழ்க்கைக்கு விரோதமாய் யாரெல்லாம் எழும்பி நிற்கிறார்களோ, எந்தெந்த கூட்டங்களெல்லாம் உங்களை அழிப்பதற்கு அல்லது உங்களுக்கு விரோதமாய் நன்மைகளையும் அநேக ஆசீர்வாதங்களையும் தடுப்பதற்கு நின்று கொண்டிருக்கிறார்களோ, அவர்கள் எல்லாரையும் நான் சீக்கிரமாய் விழப்பண்ணுவேன் என்று ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். எத்தனை இந்த வார்த்தைக்கு ஆமேன்னு சொல்றீங்க? விசுவாசத்தோடு இந்த வார்த்தையை அறிக்கை செய்யுங்கள். எத்துணை வல்லமைகள் உங்களுக்கு விரோதமாய் நின்றாலும் அவைகள் இந்த நாளில் கீழே விழுந்து போகும் என்று கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். எத்தனை பேர் இந்த வார்த்தைக்கு ஆமேன்னு சொல்றீங்க? இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்திலிருந்து கானானுக்கு வருகிற வரை கிட்டத்தட்ட குட்டி ராஜ்யங்கள் முப்பத்தெட்டு ராஜ்யங்களை அழித்தார்கள். முப்பத்தி ரெண்டு ராஜாக்களை அவர்கள் அழித்தார்கள் என்று வேத ஆராய்ச்சியாளர்கள் சொல்லுகிறார்கள். ஜஸ்ட் இமேஜின் பண்ணி பாருங்க, இவர்களுக்கு பெரிய யுத்தம் தெரியாது. ஏன் யுத்தம் தெரியாது? இவர்கள் செய்கிறது அங்க அடிமையான வேலை. இவர்களுக்கு வேலை பார்த்தா தான் இவங்களுக்கு சாப்பிட முடியும். இவர்களுக்கு எந்த யுத்தம் தெரியாது, கல்லறுக்க மாத்திரம்தான் தெரியும். யுத்தம் எப்படி பிடிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இவங்களுக்கு தெரியாது. ஆனால் ஜஸ்ட் யோசித்து பாருங்க, உங்களுக்கு முன்னே போகிற கர்த்தர் யுத்தத்தின் வல்லவராய் இருந்தபடினால எகிப்திலிருந்து கானான் தேசம் வரை கிட்டத்தட்ட முப்பத்தி இரண்டு ராஜாக்களை இவர்கள் முறியடித்தார்கள். அது இவர்களுடைய பலத்தினால் அல்ல, இவர்களுடைய திறமையினால் அல்ல, யுத்தத்தில் முள் வல்லவராய் இருக்கிற கர்த்தர் இவர்களுக்கு முன்னே கடந்து போய் அவனுடைய சத்துருக்களை சீக்கிரத்தில் கீழே விழப்பண்ணினார். இந்த வார்த்தையை தான் ஆண்டவர் உங்களுக்கு வாக்குத்தத்தமாய் கொடுக்கிறார். கானானை சுதந்தரிப்பதற்கு போறீங்க, ஆனா போகிற வழியில எத்தனை ராஜ்யங்கள் வந்தாலும் அல்லது எத்தனை தடைகள் வந்தாலும் எத்தனை போராட்டங்கள் வந்தாலும் நான் அதை கீழே விழப்பண்ணுவேன் என்று கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். எத்தனை இந்த வார்த்தைக்கு ஆமென் சொல்றீங்க? விசுவாசத்தோடு பிடித்து ஜெபம் பண்ணுங்க. இந்த நாட்களில் உங்களுக்கு விரோதமாய் கூட்டம் கூடி நின்று கொண்டிருக்கிற, உங்களுக்கு விரோதமாய் பதிவிருக்கிற, உங்களுக்கு விரோதமாய் திட்டம் பண்ணி கொண்டிருக்கிற இவனை ஒரு கை பார்த்திடலாம், இவனை இந்த இடத்தை விட்டு கடந்து போக விடக்கூடாது, இவனை அந்த கானானுக்கு அனுப்பக்கூடாதுன்னு எத்தனை குட்டி ராஜாக்கள் அல்லது எத்தனை சத்ருவின் வல்லமைகள் வந்தாலும் அவைகளை ஆண்டவர் உனக்கு முன்னே கீழே விழத்தள்ளுவேன் என்று கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். எத்தனை பேர் இந்த வார்த்தைக்கு ஆமென் சொல்றீங்க? Praise God. முப்பத்தி ரெண்டு ராஜாக்களை ஆண்டவர் கீழே விழத்தள்ளினார். இப்ப கானான் தேசத்துக்குள்ள வந்துட்டாங்க. ஏழு பலத்த ஜாதிகள். அவர்களை குறித்து வேதவசனம் சொல்லி இருக்கிறவர்கள் ஏனாக்கின் புத்திரராய் இருந்தார்கள், ராட்சதர்களைப் போல இருந்தாங்க. அவர்கள் பத்து பேரு அவங்க சொன்ன வார்த்தை, அவர்கள் பார்வைக்கு நாங்கள் வெட்டுக்கிளிகளைப் போல இருந்தோம். அவங்க ராட்சதர்கள், பலம் பொருந்தினவர்கள், அவங்களையெல்லாம் நாங்க ஜெயிக்க முடியாது, தயவு செய்து அங்க போற அந்த பிளானை கேன்சல் பண்ணுங்க. பத்து பேர் சொல்ல ஆரம்பிச்சாங்க. அதான் உண்மை. அவர்கள் ராட்சதர்கள், அவர்கள் சொன்னது உண்மை, வெட்டுக்கிளிய போலத்தான் இருந்தாங்க. ஆனா இந்த காலேப்பும் யோசுவாவும் பார்த்ததை அவர்கள் பார்க்கல. காலேப்பும் யோசுவாவும் கர்த்தர் எங்களுக்கு முன்னாடி போகிறார், அவர் அக்கினியினால் அழிப்பார். அதான் காலேப்பினுடைய யோசுவாவுடைய விசுவாசம். அவர்கள் பெருசாத்தான் இருக்கிறாங்க, பிரச்சனை பெருசாத்தான் இருக்குது, போராட்டம் பெருசாத்தான் இருக்குது. நான் சொல்லுகிறேன், உங்க பிரச்சனையை ராட்சதர்களாய் பார்க்காதீர்கள். ஒருவேளை உண்மையின் பிரகாரம் என்னுடைய பிரச்சனைகள் எல்லாம் எனக்கு ராட்சதர்களைப் போல இருக்கலாம், எனக்கு பெரிய மலையைப் போல இருக்கலாம். ஆனால் அவருக்கு முன்பதாக யுத்தத்தில் வல்லவராய் இருக்கிற, எனக்கு முன்னே நடந்து போகிற அக்னியாய் இருக்கிற அவர்களுக்கு முன்பதாக அவர்கள் ஒரு இந்த ஜோக்கர்கள், இந்த குள்ளர்கள் அப்படிங்கிறாங்க. அதுதான் அவருடைய பார்வையில. எனக்குத்தான் அவர்கள் ராஜ்ய ராட்சதர்கள், ஆனால் அவர்களுக்கு சாதாரண, ஆண்டவருக்கு முன்பதாக அவர்கள் சாதாரண ஒரு தூசி. அவர்கள் அக்னியினால ஆண்டவர்களை அழிப்பார், அவர்களை சீக்கிரத்துல கீழே விழப்பண்ணுவார் என்ற வார்த்தையின் பிரகாரமாகவே ஏழு பலத்த ஜாதிகளை ஆண்டவர் கீழே விழப்பண்ணினார். நான் சொல்லுகிறேன், உங்க ஆசீர்வாதத்தை தடுப்பதற்கு எத்தனை ராட்சதர்கள் இருந்தாலும், எத்தனை ராஜாக்கள் எழும்பினாலும், எத்தனை வல்லமை உடையவர்கள், எத்தனை பலசாலிகள், எத்தனை பெரிய பெரிய அளவிலே இருந்தாலும் ஆண்டவர் இன்றைக்கு உங்களுக்கு வாக்குத்தத்தமாய் சொல்லுகிறார், நான் அவைகளை சீக்கிரத்திலே கீழே விழ பண்ணுவேன். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? உங்களுக்கு முன்னே நிற்கிற நிறைய பிரச்சனைகள் கீழே விழப்போகிறது, நிறைய பர்வதங்கள் கீழே விழப்போகிறது, நிறைய போராட்டங்கள் கீழே விழப்போகிறது. நிறைய பேருடைய எண்ணம், யாரோ மந்திரவாதம் வச்சுட்டாங்க, யாரோ பில்லி சுனியம் வச்சுட்டாங்க, அதுதான் எங்களுக்கு முன்னாடி நிக்குது. ஆண்டவர் சொல்லுகிறார், அவைகளையும் நான் கீழே விழப்பண்ணுவேன். Oh, praise God, hallelujah. எத்தனை வல்லமைகள் இருந்தாலும் நான் அக்கினியாய் முன்னே போகிறேன். இந்த வார்த்தையை பிடித்து சொல்லுங்க. இந்த ஜூலை மாதம் உங்களுக்கு முன்னே கர்த்தர் அக்கினியை போல முன்னாடி போக போகிறார். சாதாரணவராய் அல்ல, அவர் அக்கினியாய் போய் அவர்களை அழிக்க போகிறார். அழிப்பது மாத்திரமல்ல, அவருடைய எல்லா வல்லமைகளை கீழே விழத்தள்ள போகிறார். உங்களுக்கு தெரியும் உங்க வாழ்க்கைக்கு முன்னாடி எது தடையா இருக்கிறது, எது குறுக்கே இருக்கிறது, எந்த போராட்டம், எந்த பில்லி சுனியம், எந்த மந்திரவாதம், எந்த சாபம். நிறைய பேருடைய வாழ்க்கையில இவங்க என்ன சாபம் பண்ணிட்டாங்க, சாபம் போட்டு திட்டிட்டாங்க, சும்மா சபிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க, இந்த சாபம் தான் எங்களுக்கு முன்னாடி நிக்குதோ, அதனால தான் எங்களுக்கு பிரச்சனை. அந்த வார்த்தையோட இந்த சத்தத்தை கேட்டீங்கன்னா உங்களுக்கு தான் இந்த வார்த்தையை தீர்க்க தரிசனமா ஆண்டவர் சொல்லுகிறார், உங்களுக்கு முன்னே நிற்கிற எல்லா சாபத்தை நான் சீக்கிரமாய் கீழே விழ பண்ணுவேன் என்று கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். நான் சொல்லுகிறேன், கீழே விழப்போகிறது. எரிகோ விழுந்தது போல ஒரு கல் இராதபடி பெரிய எரிகோ கோட்டை கீழே விழுந்தது போல உன் சத்துருக்களை எல்லாம் உனக்கு முன்னே நிற்கிற எல்லா ஏனாக்கினி புத்திரரையும் எல்லா ராட்சதர்களையும் ஆண்டவர் கீழே விழப்பண்ண போகிறார். உன் பிசினஸுக்கு விரோதமா, உன் சபைக்கு விரோதமா, உன் ஊழியத்துக்கு விரோதமா எத்தனை ஏனாக்கின் புத்திரர்கள் எழும்பி நின்றாலும் அவர்களை நான் சீக்கிரத்தில் கீழே தள்ளி விடுவேன் என்று கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். எத்தனை பேர் இந்த வார்த்தையை ஆமென்னு சொல்லி செபிக்க போறீங்க? நான் சொல்லுகிறேன், நீங்கள் செபிக்க செபிக்க புதிய ஏற்பாட்டுல ஒரு அழகான வார்த்தை, மின்னலை போல சாத்தா வானத்திலிருந்து கீழே விழுந்தானா. எத்தனை பேர் ஆமென்னு சொல்றீங்க? நல்ல ஆவியில நிரம்பி செபிக்க ஆரம்பிங்க. நீங்க செபிக்க செபிக்க நான் சொல்லுகிறேன், எனக்கு முன்னே போகிறவர் சாதாரணமானவர் அல்ல, அக்னியாக முன்னே போகிறார், யுத்தத்தின் வல்லவராய் முன்னே போகிறார். அவர் முன்னாடி போறதே அவருடைய வேலையே எதுக்கு அப்படின்னா ஏனாக்கின் புத்திரரை கீழே தள்ள. நான் சொல்லுகிறேன், இன்னைக்கு நீங்க செபிக்க செபிக்க மின்னலை போல அவன் கீழே விழப்போகிறான். அந்த வல்லமைகள் கீழே விழப்போகிறது. சில சாபங்களும் சில பாரம்பரிய கட்டுகளும் சில பாரம்பரியமாய் வருகிற சில வியாதியின் வல்லமைகளும் இந்த நாட்களில் நான் உனக்கு முன்னே போய் கீழே விழச் செய்வேன் என்று கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். என்னோடு சேர்ந்து கண்களை மூடி செபிக்க ஆரம்பிங்க.
Praise God. உங்களுக்கு தெரியும் எது முன்னே நிற்கிறது. ஸ்தோத்திரம். ஆசீர்வாதத்தை கானானை பெற்றுக்கொள்ளக்கூடாதபடி எவைகள் இருந்தாலும் அவைகளை நான் கீழே விழத்தள்ளுவேன். சீக்கிரமாய் விழப்போகிறது. ஹல்லேலூயா. இந்த வார்த்தையை தீர்க்கதரிசனமா பிடிச்சு ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே, அந்த வல்லமைகள் கீழே விழுந்து போவதாக, சீக்கிரமே விழுந்து போவதாக. ஒரு மின்னலை போல இயேசுவின் நாமத்தினால இந்த சத்தத்தை கேட்கிற என் ஜனங்களுக்கு முன்னே நிற்கிற எல்லா ஏனாக்கின் ராட்சதர்கள் இயேசுவின் நாமத்தினாலே கீழே விழுந்து போவார்களாக. அவர்கள் விழுந்து போவார்களாக. அது எவ்வளவு பெரிய பிரச்சனையாய் இருந்தாலும், வியாதியாய் இருந்தாலும், தடைகளாய் இருந்தாலும் இயேசுவின் நாமத்தினால் அவைகள் கீழே விழுந்து போவதாக. நாங்கள் ஒருமித்து ஆசீர்வதிக்கிறோம். இந்த வார்த்தையின் கீழே ஜனங்களை முத்தரிக்கிறேன். இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறோம். ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். Praise the Lord. தைரியமா அந்த நாளை ஆரம்பியுங்கள். ஸ்தோத்திரம். முன்னாடி நிற்கிற எல்லா வல்லமைகளை அவர் கீழே விழ பண்ண போகிறார். மின்னலை போல அத்தனையும் கீழே விழ போகிறது. நீங்க எழும்பி ஜெயத்தை பெற்றுக்கொள்ள போறீங்க. இந்த செய்தி உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும் என்று சொன்னால் தயவு செய்து மற்றவர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அநேகருக்கு இந்த வார்த்தையை கர்த்தர் ஆசீர்வாதமாய் மாற்றி தருவார். Praise the Lord. God.